வணக்கம் ஐயா, என் பெயர் நிவேதா குணசீலன். என்னோட கேள்வி என்னன்னா, naam tamilar கட்சி ஆட்சி வேட்பாளர் தேர்ந்தெடுப்பில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம வாய்ப்பு அளிக்கப்படுதில்லை. 117 ஆண், 117 பெண் வேட்பாளர்கள். அதுபோல் naam tamilar கட்சி ஆட்சி அமைப்பில் அரசு வேலைகள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமாக அளிக்கப்படுமா?
உறுதியா உறுதியா. அமைச்சரவையிலே நீங்க அமைச்சரவை அமைக்கும் போது சரிபாதி பெண்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். அதுல நீங்க இதில் அரசியலில் கொடுக்கும்போது வேலை வாய்ப்பு, கல்வி, அதிகாரம் எல்லாத்துலேயும் கொடுப்போம். அதுல உங்களுக்கு
நன்றி.
இதெல்லாம் ஐயம் வேண்டியது.
வணக்கம் பெரியப்பா, நான் வந்து மீனாட்சி.
வாடா.
இப்போ எனக்கு ரெண்டு கேள்வி இருக்குன்னா, முதல் கேள்வி என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டில் வாழ்கிற தமிழர்கள் தன்னை தமிழராக உணராமல் திராவிடராக உணர்ந்துட்டு திராவிட கட்சிகள் பின்னாடி நிற்கிறாங்க. அதே தமிழ்நாட்டில் வாழ்கிற பிறமொழிக்காரர்கள் வந்து இந்த நாட்டுக்கு சரியானது naam tamilar கட்சி தான், இந்த நிலத்துக்கு சரியானது தமிழ் தேசியம் தான் அப்படின்னு தேர்ந்தெடுத்துட்டு உங்கள் பின்னாடி வந்து நிற்கிறாங்க. இதில் உங்கள் கருத்து, உங்களோட பார்வை எப்படி இருக்குது?
இல்லை, எப்பவுமே மகளே நம்ம வந்து எப்படிப்பட்ட இனத்தின் பிள்ளைகள்ங்கிறத புரிஞ்சுக்க. நீ உட்கார்ற, நான் பேசுறேன். உன்னை வந்து அறிவார்ந்த பெருமக்கள், என் அன்பு சொந்தங்கள், என் மகளின் கேள்வியிலிருந்து உங்களுக்கு நான் இந்த மனச்சான்றிலிருந்து பதில் சொல்றேன். நான் நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். இதயத்திலிருந்து எடுத்து இந்த வார்த்தைகளை எல்லாம் பேசுகிறேன். உங்கள் முன்னால் நிற்கிற உங்கள் பிள்ளைகள் நாங்கள் யார் என்றால் நாங்கள் தமிழர்கள். உலகத்தில் மற்ற இனங்களுக்கு இல்லாத பெருமையும் சிறப்பும் எங்களுக்கு ஏன் அப்படின்னா, நாங்கள் மானுட பற்றாளர்கள் அல்ல, நாங்கள் உயிர்மை நேயர்கள். எல்லோரும் மனிதம் பேசி கொண்டிருந்த போது அதை தாண்டி நாங்கள் உயிர்மை நேயம் பேசிய உத்தமமானவர்கள், உயர்ந்தவர்கள். அதனாலதான் எங்களுடைய மறையில், எங்களுடைய வேதத்தில், எங்களுடைய வள்ளுவ பெருமகனார் பிறப்போக்கும் எல்லா மனிதருக்கும் என்று பாடாமல் எல்லா உயிருக்கும் என்று பாடினார். பகுத்துண்டு பல் உறவுகள் ஓம்புக என்று பாடியிருக்கலாம், பகுத்துண்டு பல் உயிர்கள் ஓம்புக என்று பாடினார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று வள்ளலார் பெருமகன் பாடியதும் உயிர்மை நேயந்தான். மகன் மாட்டு கண்ணுக்குட்டியை தேர்காலிலே ஏற்றி கொன்று விட்டான் என்பதற்காக அந்த மாட்டுக்கு நீதி சொல்ல அதே தேர்காலில் தன் ஒரே மகனை ஏற்றி கொன்றான். மாட்டுக்கு நீதியை நிலைநாட்டினான். இது ஒரு கதை என்று வைத்துக் கொண்டா கூட கதையில் கூட தமிழ் பெருந்தகையின் உயிர்மை நேயமும் நீதி நிலைநாட்டுகிற அந்த மாண்பையும் காட்டுது, அந்த கதை கூட காட்டுது. காக்கை குருவி எங்கள் சாதி என்று பெரும்பாவளன் பாட்டன் பாரதி பாடியதும் அப்படித்தான். இப்ப தமிழர்கள் உயிர்மை நேயர்கள், அதை நீங்க கவனிச்சுக்கணும். கல்லு மாவில் எல்லாரும் கோலம் போட்டு கொண்டிருந்த காலத்தில் அரிசி மாவில் கோலம் போட்டான் தமிழன் என்பதற்கு காரணம் தமிழ் குடிமக்கள் ஈக்கு எறும்புக்கு குருவிக்கெல்லாம் அது இரையாக இருக்கும் என்பதற்காக அப்படி செய்யறான். இப்ப அந்த மாதிரி ஒரு பெருவாழ்வு வாழ்ந்த பெருமக்கள் இந்த தமிழ் பெருங்குடி மக்கள். நாங்கள் பிற மொழிவழி தேசிய இன மக்களை பகைப்போம் வெறுப்போம் என்பது ரொம்ப தவறானது, ரொம்ப தவறானது. அது வெறுக்கத்தக்கது, ஏற்கத்தக்கதல்ல. ஏனென்றால் சீனர்கள் எழுந்து என் மொழி தெரியாதவன் ஊமை என்று சொன்னான். அரேபியர்கள் எழுந்து என் மொழி தெரியாதவன் பிசாசு என்று சொன்னான், சாத்தான் என்று சொன்னார்கள். இங்கிலீஷ்காரன் எழுந்து, பிரிட்டனில் எழுந்து அவனெல்லாம் வெள்ளைக்காரன் எழுந்து என் மொழி தெரியாதவன் நாகரிகமற்றவன் அநாகரிகமானவன் என்று சொன்னான். அதே காலகட்டங்களில் எங்களுடைய மூதாதை கணியன் பூங்குன்றன் எழுந்து யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னான். இரு கரமும் விரித்து உலகம் முழுமைக்கும் ஆறத்தழுவி நேசித்து நின்ற பெருங்குடி மக்கள் தமிழர்கள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு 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 என்று உலகம் தழுவி நேசித்து நின்ற மக்கள் தமிழர்கள். அப்படிப்பட்ட புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், பொது உடைமை கொள்கை திசையெட்டும் சேர்ப்போம், புனிதமோடு எதையமை உயிரென காப்போம். எங்களுடைய தாத்தன் புரட்சி பாவலன். புதியதோர் உலகம் நான் உலகத்தே நேசிக்கிறான். பாரதி சொன்னார், அப்ப எப்படியெல்லாம் எங்கள் முன்னோர்கள் புரட்சி அதே பாரடா உன் மானுட பரப்பை, மானுட சமுத்திரம் நீ என்று நீ என்று கூவுங்கிறான். விசால பார்வையால் விழுங்கடா இப்புவி மக்களைங்கிறான். அப்ப உலகம் தழுவி நேசித்து நின்ற மக்களை உள்ளூர்ல இருக்கிற கன்னடரை, தெலுங்கரை, மலையாளியை, குஜராத்தியை, மார்வாடியை, சௌராஷ்டிரா மக்களை வெறுப்பான் நேசிக்க மாட்டான்னு பேசுவது ஒரு தேசிய இனத்தின் மாண்பை அவமதிப்பு. என்னுடைய பிறவி பெருமையை நீ சிறுமைப்படுத்துவது. தமிழ் பேரின மக்களுக்கு இருக்கிற ஒரு பிறவி மாண்பை நீ சிதைக்கிற, அவமதிக்கிற. இந்த மகன் மாட்டுக்கு ஆட்டுக்கு எருமைக்கு மாநாடு போடுகிறான், மலைக்கு மாநாடு போடுகிறான், மலையை காக்க மரத்திற்கு மாநாடு போடுகிறான். naam tamilar பிள்ளைகள் மரத்திற்கு, கடலுக்கு, தண்ணிக்கு, கொக்குக்கு, குருவிக்கு, பூச்சிக்கு, வண்டுக்கு தேனீக்கள் கொல்லக்கூடாது, தேனீக்கள் இறந்து விட்டால் மானுட சமூகம் 4 ஆண்டுகளில் அழிந்து விடும் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்லியிருக்கான். தேனீக்களை காப்பாற்றணும், பூச்சிக்கு மருந்தடிக்க கூடாது. ஏன் பூச்சியை கொல்கிறாய்? ஒரு பூச்சி தேனு தருது, ஒரு பூச்சி பட்டாடை தருது, ஒரு பூச்சி பூச்சிகள் இல்லாம மகரந்த சேர்க்கை இல்லை, எப்படி உற்பத்தி பெருகும்? பூச்சியை கொல்லாதே என்று போராடுகிறோம். நாங்கள் எங்களைப் போல எலும்பு நரம்பு பசி உறக்கம் கனவு கண்ணீர் கொண்ட சகமனம் மனிதர்களை, சகோதர இன மக்களை, எங்கள் மொழி எங்களுக்கு உயிர் என்றால் உங்கள் மொழி உங்களுக்கு உயிர். நாங்கள் இந்தி ஒழிக என்ற கோட்பாட்டை ஏற்கல எதிர்க்கிறோம். தமிழ் வாழ்க என்ற கோட்பாட்டை தான் ஏற்கிறோம். அவன் தாய்மொழியை ஒழிப்பதல்ல என் வேலை, ஒளிந்து அழிந்து கொண்டிருக்கிற என் தாய்மொழியை காப்பதுதான் என் வேலை, என் கடமை. நாம் தமிழர் என்கிற அரசியல் படையை கட்டி எழுப்போது பிற மொழிவழி தேசியனத்தை பகைக்க அல்ல, என் இனத்தின் பகையை வெல்ல. எந்த மொழிவழி எங்களுடைய இன வெறி இனப்பற்று அதெல்லாம் அடுத்த மொழிவழி தேசிய இனங்களை தாக்கி அழிக்க அல்ல, அழிந்து கொண்டிருக்கிற எம் இன மக்களை பாதுகாக்க. அதைத்தான் எங்கள் உயிர் அண்ணன் பழனி பாபா அவர்கள், தமிழர்களே இன பற்று கொள்ளாதீர்கள், இன வெறி கொள்ளுங்கள். காரணம் இல்லை என்றால் நீங்கள் ஆளப்படுவீர்கள், ஒருபோதும் ஆளமாட்டீர்கள் என்று எங்களுக்கு போதிக்கிறார். அதுதான் இங்க முக்கியம். நாங்கள் நன்கு அரசியல் அறிவு பெற்றவர்கள், உலக வரலாற்றை படித்தவர்கள், என் இன வரலாற்றை படித்தவர்கள், உலகில் பல்வேறு தேசிய இனங்களின் அரசியல் விடுதலை போராட்டங்களை படித்தவர்கள். அதிலே ஒரு தாய் நிலத்தில் ஒரு தேசிய நிலப்பரப்பில் வாழ்கிற பிறமொழி வழி தேசிய இனங்களை பகைத்துக் கொண்டு அந்த நிலத்தில் வாழ்கிற பெருத்த தேசிய இனம் தனது உரிமையை போராடி பெறுவது என்பது, விடுதலையை போராடி பெறுவது என்பது சாத்தியமில்லை. ஈழ விடுதலைக்கு போராடிய எங்கள் உயிர் தலைவன் சிங்களர்களுடைய ஆதரவு இல்லாமல் 35 ஆண்டுகள் அந்த நிலத்திலே களத்திலே நின்று போர் செஞ்சிருக்க முடியாது. எங்கள் தலைவனின் மெய்காப்பு படையிலேயே ஐஸ் மஞ்சுங்கிற ஒரு வீரன் இருந்தான். எங்களுடைய படையிலே சிங்களர்கள் எங்களுக்கு உதவியா இருந்தார்கள். அப்படி எங்களவர்களும் அவர்களுக்கு உதவி செய்து துரோகம் செய்தார்கள், அது வேற. எங்களை ஆதரித்து பேசியதற்காக சிங்களர்கள் சிறை கொட்டடியில் இருந்தார்கள், சுட்டுக் கொல்லப்பட்டார்கள், நாடு கடத்தப்பட்டார்கள். அதெல்லாம் இருக்கிறத வரலாற்று செய்தியிலே. அப்படி நாங்கள் வந்து இந்தியா பல்வேறு தேசிய இனங்களை கொண்ட ஒரு நிலப்பரப்பு, பெருத்த துணைக்கண்டம். என் நிலத்தில் வாழுகிற தெலுங்கர் இந்த இடத்துல சிறுபான்மையா இருந்தால் அருகில் இருக்கிற 2 மாநிலங்களை பெரும்பான்மை. என் நிலத்தில் மலையாளிகள் சிறுபான்மையா இருந்தால் அருகில் இருக்கிற கேரளாவில் பெரும்பான்மை தேசிய இனத்தின் மக்கள். பீகாரிங்கள், குஜராத்தி, மார்வாடி சிறுபான்மையா இருந்தால் ஜெயின், சௌராஷ்டிரா குறைவா இருந்தால் வேற மாநிலத்தில் பெரும்பான்மை மக்கள். அப்ப பிற மொழிவழி தேசியனத்தில் பெரும்பான்மையா இருக்கிற மக்களை இங்கே பகைத்துக் கொண்டு ஒரு தேசியனம் தன் விடுதலையை வென்றெடுப்பது, அது இந்த நிலத்தில் வென்றெடுப்பது. நான் தெற்காசிய பிராந்தியத்தில் எனக்கென்று ஒரு தாயகத்தை பிரசவிக்க வேண்டுமானால் இந்திய பெருங்கண்டம் துணைக்கண்டம் ஆதரவு தரணும். ஆதரவு என்பது என்ன? கன்னடர் ஆதரவு, தெலுங்கர் ஆதரவு, மலையாளி ஆதரவு, பீகாரி ஆதரவு, குஜராத்தி ஆதரவு, ராஜஸ்தானி ஆதரவு, எல்லா ஆதரவும் சேர்த்துத்தான் இந்தியாவின் ஆதரவு. அதை அறியாத அரசியல் அடிச்சுவடி தெரியாத பைத்தியங்கள் அல்ல நாங்கள்.
நாங்கள் தெளிந்த முதிர்ந்த அரசியல் ஆளுமைகள். ஏன் எங்களை உருவாக்கியவன் தமிழ் பேரினத்தின் ஒப்பற்ற தலைவன் பிரபாகரன். ஆகச் சிறந்த அறிஞர்களை, பேரறிஞர்களை, உலகத்திற்கு அறிவை கடன் கொடுத்த இனத்தின் பிள்ளைகள் நாங்கள். அப்படிப்பட்ட அறிஞர்கள் எனது முன்னோர்கள். இங்கே அரசியல் ஆய்வறிஞர் சிங்காலவர்கள் தொடங்கி அயோத்தி தாச பண்டிதனின் பாட்டன் ரெட்டமலை சீனிவாசன், MC ராஜா, சீவானந்தம், மறைமலை அடிகள், அண்ணல் தங்கோ, கியாபி விஸ்வநாதம், பெருந்தலைவன் காமராஜர், எத்தனை பேர், தெய்வ திருமகன் என் தாத்தன் முத்துராமலிங்க தேவர், கப்பல் ஓட்டி செக்கிழுத்த என்னுடைய பாட்டன் வ.உ. சிதம்பரனார், எவ்வளவு பேர், அத்திப்பாக்கம் வெங்கடாசல நாயக்கர், டாக்டர் சுப்பராயன், இங்கே ராமசாமி படையாச்சி, இப்படி எண்ணற்ற பெருமக்கள் எனது முன்னோர்கள் அரசியல் தளத்திலே சலிக்காமல் அரசியல் மாறுதலுக்காக போராடிய பெருமக்கள் இங்கே எண்ணற்றவர்கள். என் கடைசிக்கு எங்கள் தலைமுறையில் சற்று சற்று என்னுடைய தாத்தன் கலியபெருமாள், எங்களுக்கு முன்னவன் எங்களுடைய தமிழ் தேசிய இன போராளி, எங்கள் முன்னவன் தமிழரசன், எவ்வளவு அவர்களெல்லாம் எங்களுக்கு கற்பித்தது என்ன? மானுட பற்றை தாண்டி உயிர்மை பற்று. ஏனெல்லாம் இந்த உலகத்தில் பூமியை நேசிக்க, சூழியலை நேசிக்க சிறு சிறு இயக்கங்கள் வந்திருக்கிறது. ஆனால் இந்த பூமி பந்திலேயே ஒரு அரசியல் பேரியக்கம் சூழியலுக்காக அரசியல் செய்கிறது, பூமியை காக்க அரசியல் செய்கிறது, புவி வெப்பமாகுதலை பருவநிலை மாற்றை பற்றி கவலைப்படுகிறது, வளக்கொள்ளையை பற்றி தடுக்க போராடுகிறது, காக்க போராடுகிறது. வணங்க நமக்கு ஒரு கோடி சாமி உண்டு, வாழ ஒரே ஒரு பூமி உண்டு, அதை காப்பது நமது கடமை என்று போராடி கொண்டிருக்கிற ஒரு அரசியல் இயக்கம் naam tamilar இயக்கம். அது சக மனிதனை வெறுக்கும் என்று பேசுவது மிகப்பெரிய தவறு. அதெல்லாம் நீங்க பேசிட்டு சும்மா இருக்கிறது தப்பு. எனக்கு அப்படிலாம் கிடையாது. எனக்கு அதிகமா தெலுங்கர்கள் வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக போயர்கள், ஒட்டர்கள், கன்னட செட்டியார்கள் எல்லாம் பெரும்பகுதி. அருந்ததிய மக்களை நான் எதிர்த்து பேசிவிட்டேன், எதிர்த்து பேசிவிட்டேன், எதிர்த்து நான் பேசுறதில் நான் பேசுகிற இந்த மகனின் இதயத்தில் இருக்கிற வழி, என் வார்த்தையில் இருக்கிற சத்தியம் அவனுக்கு தெரியுது. அதிகப்படியான மக்கள் இந்தியாவை யார் ஆளுவதிலே எனக்கு அதிகப்படியான அருந்ததிய மக்கள் வாக்கு செலுத்திருக்காங்க. ஏன்னா நான் சொல்றது அவனுக்கு புரியுது. உனக்கு கொடுத்த இடஒதுக்கீடு இருக்கட்டும், ஆனால் பிரியாரிட்டி, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், முன்னுரிமைங்கிறத நான் ஏற்க முடியாது. ஏன்னா உனக்கு கொடுத்தது போக எனக்குன்னா எனக்கு எதுவும் இல்லாம போயிருது. அதனால நீ மூணோட நில்லு. நான் இழந்த அந்த மூணை என் மக்களுக்கு ஏற்கு, பறையருக்கு, தேவேந்திரருக்கு, நான் ஆட்சிக்கு வந்தோன்னு அந்த மூணை எடுத்து சேர்த்து போடுறேன். 14 வருஷம் இழந்திருக்கேன், அதனால வட்டியோட சேர்த்து 5ஆ போட்டு 15ஓட 20 ஆக்கி போடுறேன்னு நான் சொல்றேன். உன்னை நான் பகைக்கல, உன்னிட்ட இருந்து பறிக்கல, எனக்கிட்டே பத்தல, நீ பொதுவுல இருந்து கொடுத்துருக்கணும். 10 விழுக்காடு பொருளாதார அடிப்படையில் பின்தங்கிய மக்களுக்கு எங்க இருந்து வருது? அங்கிருந்து கொடுத்துருக்கணும். நீ எனக்கு இருந்து எடுத்து கொடுத்துருக்க கூடாதுங்கிறது என்னுடைய வருத்தம். அது கொடுத்தாச்சு, இப்ப அதை பேசி பயன் இல்லை. அதனால இந்த நிலத்தில் வாழுகிற பிறமொழி வழி தேசிய இன மக்களை பகையினங்களாக மாற்றிக்கொண்டு ஒரு தேசிய இனம் தன் உரிமையை வெல்வது, அரசியல் அதிகாரத்தை வெல்வது என்பது சாத்தியமில்லை. அதனால நாங்க நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு இருக்கா இவருக்கு இருக்கானா, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுக்குது. கன்னடர் வாய்ப்பு கொடுக்குது, மலையாளிக்கு வாய்ப்பு கொடுக்குது, தெலுங்கருக்கு வாய்ப்பு கொடுக்குது, சௌராஷ்டிராவுக்கு வாய்ப்பு கொடுக்குது. யாருக்கு? நான் தான் சொன்னனே, ஒபாமா வந்தா ட்ரம்ப் வந்தா கூட naam tamilar கட்சியில போட்டியிட வாய்ப்பு கொடுக்குறோம்னு சொல்லிட்டேன். அதை விட வேற என்ன சொல்றது?